ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அப்பளக்கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த அப்பளக்கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அப்பளக்கூட்டு பண்ணுறதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 விசிலில் பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 போல் முந்திரி பருப்பு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ரவுண்ட் அப்பளத்தை நாலாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா அப்பளத்தையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையில் சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 6 பல் பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்பளத்தில் உப்பு இருக்கும், அதனால் உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்காங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக தேங்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம பொரித்து வச்ச அப்பளத்தை சேர்த்துக்கலாம். இப்போ அப்பளத்தை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து அப்பளக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த அப்பளக்கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதத்தோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.